எனது இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம். சந்திரசேகரன், SREE MEENATCHI மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். கதையின் வடிவில் குறளின் கருத்தும் பொருத்தும் புரிதலாக இருக்கும் என்பதற்காக இந்த முயற்சி. இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் குறளின் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை இதில் நாம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய அருளுடைமை அதிகாரத்தில் 9ஆம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி 249ஆம் குறள். குறள் என்னவென்றால், திருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேவரின் அருளாதான் செய்யும் அறம். இதன் பொருள் என்னவென்றால், மனத்தில் அறிவு இல்லாதவன் செய்யும் அறத்தை ஆராய்ந்து பார்த்தால் ஞானம் இல்லாதவன் மெய்ப்பொருளை உணர்ந்தது போலாகும். கதையை பார்ப்போம். பதற்றம் பலராம் தன் சொந்த மளிகை வியாபார கடைக்கு வந்தாலே அங்கு உள்ளவர் எல்லோருக்கும் பதட்டம்தான். பலராம் பலவான், செல்வந்தன், கல்வி நடுநிலைப்பள்ளி அளவு. தந்தை குணராமுக்கு ஒரே மகன், தாய் பூதேவியின் செல்லப்பிள்ளை. சிறுவயதிலிருந்தே குளிப்பதில், சாப்பிடுவதில், பள்ளி செல்வதில், விளையாடுவதில் எல்லாமே அவசரம், பதற்றம் என்று வளர்ந்தவர். குணராம் தொழிலை அழகாக செழுமையாக தன் குணத்தால் வளர்த்திருந்தார். பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள், சரக்கு சப்ளையர்கள் யாவரும் இவரது ரசிகர்கள். அவரது நடத்தையால் தொழிலில் அதிக கவனம் கொண்டதால் பூதேவி பலராமுடன் அதிகம் கவனம் செலுத்த முடியவில்லை. திருமணமாகி பல வருடம் கழித்து பிறந்த பலராமை ஸ்ரீதேவி சீராட்டி பாராட்டி குறைவின்றி செல்லமாக வளர்த்தார். அதுவே பிரச்சனையாகிவிட்டது. எந்த காரியத்திலும் பலராம் தான் நினைத்தபடி நடக்க வேண்டும், இல்லாவிட்டால் நினைத்தபடி நடத்த அவசர செயல்கள் செய்து பதற்றமடைவான். அப்படி செய்தால் காரிய முடிவு நன்றாக இருக்குமா என்று கூட யோசனை செய்வதில்லை. பலவிதமான காலங்காலமாக வந்த பழக்க வழக்கங்கள் மாற்றி செய்வார். உதாரணமாக, பல மணி நேரம் கழித்து உண்ணும் போது தயிர் மோர் முதலில் சாப்பிட்டு பிறகு காரமான குழம்பு ரசம் சாப்பிட்டால் குடல் பாதிப்பது குறையும், வெறும் வயிற்றில் குழம்பு காரம் சாப்பிட்டால் அல்சர் வரும் என்று கருத்து கூறுவான். காலை 4 மணிக்கு எழுந்து படித்தால் பள்ளியில் சோர்வு உண்டாகும். இரவு 11-12 வரை படித்து உறங்கி விழித்தால் பள்ளியில் உற்சாகமாக இருக்கும் என்பார். வேலைக்கு நடுவே பணியாளர்கள் டீ காப்பி அருந்துவதால் கவனச்சிதறல் வருகிறது என்று கூறி அதை நிறுத்தி சம்பளம் 200 ரூபா கூட்டி கொடுத்தார். இந்த இழப்பை சரி செய்வதாக சொல்லி பணியாளர் சுறுசுறுப்பு குறைந்துவிட்டது.
பணியாளர்களுக்கு யூனிஃபார்ம் கொடுத்தால் அடையாளம் தெரிவதில்லை. பல வண்ண உடைகள் வரச் செய்தார், அடையாளம் தெரியும் என்று அதை செய்தார். கோவிலில் சென்றாலும் மூலஸ்தான சாமி கும்பிட்டால் போதும், சுற்றிலும் உள்ள எல்லா சாமிகளும் மூலஸ்தான சாமியிலேயே அடக்கம் என்பார். ஊதுபத்தி கற்பூரம் ஒரே சமயம் இறைவனுக்கு காண்பித்தால் நேரம் பக்தர்களுக்கு குறையும் என்பார். அபிஷேகம் ஐயர் பக்தர்கள் இல்லாத போது, அதாவது கட்டளைதாரர்கள் இல்லாத போது செய்து கும்பிடும் பக்தர்கள் நேரம் வீண் செய்யாமல் இருக்கலாம் என்பார். இவர் செய்கைகள் தந்தைக்கு பிடிக்கவில்லை, பூதேவிக்கு புரியவில்லை, திருத்த முடியவில்லை. ஒரு சமயம் கடையில் ஒரு வகை செயல்பாடு பலராம் கொண்டாந்தார். அதன்படி வாடிக்கையாளர் வந்ததும் சரக்கு சொல்லி பார்சல் செய்து பிறகு பில் பணம் கொடுத்து பிறகு பில்லை பொருள்கள் செக்ஷனில் கொடுத்து வாங்கி செய்வதை இனி பில் போட்டு பணம் செலுத்தி பில்லை பொருட்கள் செக்ஷனில் கொடுத்து வாங்கி சென்றால் நேரம் குறையும் என்று செய்ய செய்தார். என்ன ஆனதென்றால், பொருள் வாங்கும் போது தரம் பார்த்து ஒவ்வொன்றும் வேண்டாம் என்று ஆக ஒவ்வொரு பொருள் மறதியில் விட்டு போனது என்று பிறகும் வாங்க இடையில் மாற்றம் செய்து வாங்க போட்ட பில் உபயோகமற்று போனது. திருத்த வேண்டி வந்தது, புது பில் போட வேண்டி வந்தது. வேலையில் குழப்பம் சிக்கல் வந்தது. இதனால் பலராம் பதற்றம் அதிகமாக பணியாளர் வாடிக்கையாளர் பதற்றம் வருத்தம் உண்டாகியது. கடைசியில் பழைய முறையே கடைபிடிக்கப்பட்டது. பலராம் திருமணம் செய்து வந்த மனைவி சுகுணா சமையலில் கத்துக்குட்டி பூதேவி சொல்லித் தந்து வந்தார். அதனால் சுவை மாறுபட்டது. பலராம் கடை மசாலாக்கள் கொண்டு வந்து கொடுத்து சமைப்பது எளிது என கூற டேஸ்ட் மாறியது, ஆரோக்கியம் போனது. குணராம் பூதேவி இருவருக்கும் அந்த உணவு ஒத்து வரவில்லை. மருத்துவமனை செலவால் பலராம் பதட்டமானார். அப்போது குலதெய்வம் கோவிலில் திருப்பணி நடந்தது. மலையடிவார சிறிய கிராம கோவில். குணராம் தலைமையில் நிகழ்வுகள் நடக்க மேற்பார்வை பலராம். திருப்பணியின் போது பக்தர்கள் வசதியை பலராம் பார்த்தார். அதாவது பக்தர்கள் இருக்காரை அமர நிழல், உண்ணும் உணவு, மண்பண்டம், மண்டபம், குடிநீர் குழாய்கள் பல இடங்களில் என்று பலவாறாக ஏற்பாடு செய்தார். காலிகள் வைக்க உள்ளே தண்ணீரை என்று ஏற்பாடு செய்தார். இதனால் ஆகம விதிகள், துணை சுவாமிகள், மண்டபங்கள் இருக்க வேண்டிய இடங்கள் மாறுதலாக அர்ச்சகர்கள் திகைத்து குணராமை சரணடைந்தனர். குணராம் பலராமுடன் போராடி மாற்றங்கள் செய்ததை திருத்தி தந்தார். பலராம் தன் விருப்பத்தை கோவிலுக்கு வெளியே செலவு செய்து செய்ய சொல்லிவிட்டார்.
தனிப்பட்ட முறையில் பலராம் பிறருக்கு தீங்கு செய்யவில்லை என்றாலும் பலராம் அறிவு செயல் வீணாவது கண்டு மனதில் பெரும் துயரம் யாவரும், அதாவது அவரது பெற்றோர் அடைந்தனர். அவருடன் பழகுபவர்களும் அந்த சிரமத்தை அனுபவித்தனர். இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் நாம் சிந்தித்து செய்ய வேண்டியது நிறைய இருக்கிறது. இந்த சிந்தனையில் நம் சௌகரியங்கள் மட்டும் பார்க்கக்கூடாது. அதே சமயம் சிந்தித்து செய்வதால் அந்த காரியத்தை நல்ல விதமாக செய்ய முடியும் என்பதையும் நாம் உணர வேண்டியுள்ளது. நல்ல விதமாக செய்வது என்றால் அது யாருக்கு பயன்படுகிறதோ அவர்களுக்கு அது நல்லதாக இருக்க வேண்டும், நமக்கு அது ஒரு லாபகரமானதாகவும் இருக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு சில செயல்களில் நுணுக்கமாக ஆராய்ந்து செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் ஒரு சிலர் குணத்தால் பிறப்பால் ஒரு பிடிவாத குணங்கள் உடையவர்களாக இருக்கிறார்கள். அதற்கு அவர்களது வளர்ப்பு, அவர்களது பின்புலம் யாவும் அவர்களுக்கு உதவியாக போய்விடுகிறது. ஆனால் இவையெல்லாம் மாற்றக்கூடியவைதான். அதற்கு அருகில் உள்ள ஒரு ஏற்பாடுகள் செய்தால் அதை மாற்ற முடியும். இதிலிருந்து நாம் உணர வேண்டியது என்னவென்றால், வாழ்வில் நாம் செய்யும் காரியங்கள் மற்றவர்களுக்கு பயன்பட வேண்டும், நம்மால் மற்றவர்கள் துன்பப்படக்கூடாது, நம்முடைய காரியங்கள் நமக்கே பலன் தருவதாக இருக்க வேண்டும் என்று பல விஷயங்களை சிந்தனை செய்ய வேண்டும் என்று இந்த குரலில் வலியுறுத்துகிறார். இதனை நாம் சிந்திப்போம். வேறொரு குரலுடன், அதன் கதையுடன், கருத்துடன், பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் வரும் கருத்துக்களும் பொருளும் படங்களும் யாவும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடவும் அல்ல. இப்படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டவை. இதனை பதித்தவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையை மற்றவர்கள் அனுப்பி லீக்கேஜ் சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகர் அருளால், மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்து வாழ்க்கை சிறந்திட கூறி வணங்கி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர். வணக்கம்.